ஐயா வணக்கம் ஐயா. ஐயா முதல் உங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் சொல்லி கொடுத்த ஒவ்வொரு பாடமும் அது நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது அந்த பொறுமையாக ரொம்ப நன்றிங்க ஐயா. ஏன்னா அதை நான் செய்து ரொம்ப பலன் அடைஞ்சிருக்கேங்க ஐயா இந்த 1.5 வருஷத்தில். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. திருப்பதி உபாசனை ஆகட்டும், பைரவர் உபாசனை ஆகட்டும், எல்லாமே நான் சேர்ந்து இதோ இப்போ போகிற சித்திர குழுவாகட்டும், நீங்கள் சொல்கிற ஒவ்வொன்றும் சிரமம் பார்க்காம நான் வந்து அதில் சேர்ந்து ரொம்ப பலன் அடைஞ்சிருக்கேங்க ஐயா. ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். எனக்கு நீங்கள் சொல்கிறது ஒவ்வொன்றும் நான் சேர்ந்து, ஆனால் அதுலேயே எனக்கு இவ்வளோ தூரம் பலன் கிடச்சிருக்குன்னா ரொம்ப நல்ல விஷயங்க ஐயா. உங்களுக்கு தாங்க ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் என்னன்னைக்குமே நல்லா இருக்கணும், இந்த ஆன்மீகத்தை வந்து தொடர்ந்து இருக்கணும், தெரியாதவங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துறீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. இதில் வந்து நல்ல பலன் இருக்குன்றது மனப்பூர்வமாக வந்து என்னோட இதில் நல்லபடியாக நான் உணர்ந்திருக்கேங்க ஐயா. சாதாரண ஒரு விஷயம் இல்லைன்றது வந்து நான் நிறைய உணர்ந்திருக்கிறேன். கடவுள் இருக்காரு, இந்த ஆன்மீகம் இருக்கு, ஆன்மீகத்தை நோக்கி நம்ம போனோம்னா அதுக்குண்டான பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்குதுன்றது வந்து கண்டிப்பாக உணர்ந்திருக்கேங்க ஐயா. ஏன்னா நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் போது உங்ககிட்ட நான் இந்த குழுவெல்லாம் சேர்ந்து நல்லபடியாக போயிட்டு இருந்தது. இப்போ இந்த பௌர்ணமி அன்னைக்கு போய் கார் புக் பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு வந்துட்டாங்க ஐயா. கார் புக் பண்ணியும் வரப்போகுது, நல்ல நிலைமைக்கு வந்தாச்சு. உங்களுக்கு தாங்க ஐயா நான் நன்றி சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் உங்ககிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்பேன், ஐயா இன்னைக்கு இந்த குழுவில் சேர்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் அதெல்லாம் தாண்டி எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அது உங்களோட ஆசீர்வாதம் தாங்க ஐயா, உங்களோட குருவோட ஆசீர்வாதம். ரொம்ப நன்றி. இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் நீங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும், தெரியாததை நிறைய சொல்லி கொடுக்கணுங்க ஐயா. நன்றிங்க ஐயா. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். ரொம்ப ரொம்ப எங்கள் குடும்பம் எல்லாமே உங்களை வாழ்த்துங்க ஐயா. எனக்கு உங்களை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் கண்டிப்பாக நான் வந்து பார்ப்பேங்க ஐயா. பார்த்து உங்ககிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்குவோம். நன்றிங்க ஐயா, நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணுங்க ஐயா.